வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். வெயிட் லாஸ் செய்ய சில எளிய மற்றும் பயனுள்ள குறிப்புகள். 1. சீரான உணவு குறிப்பு. அதிக புரத உணவுகள், முட்டை, பருப்பு, மீன் மற்றும் நார்ச்சத்து கொண்ட உணவுகளை சேர்க்கவும். 2. சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் குறைக்கவும். இனிப்பு பொருட்களை தவிர்க்கவும். வெள்ளை அரிசி, மைதா போன்றவை பதிலாக முழமர அரிசி, ராகி, கோதுமை உபயோகிக்கவும். 3. மிகுந்த நீரை பருகவும். தினமும் குறைந்தது 2.5-3 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். உணவுக்கு முன் நீர் குடிப்பது பசி உணர்ச்சியை குறைக்கும். 4. உடற்பயிற்சி செய்யவும். தினமும் 30 நிமிடங்கள் நடைபயிற்சி அல்லது ஜோகிங் செய்யுங்கள். யோகா, ஜிம்மிங் போன்றவையும் பின்பற்றலாம். 5. மிதமான சாப்பாடு பழக்கத்தை பின்பற்றவும். சிறு அளவில் பல முறை உணவுகளை சாப்பிடவும். இரவில் கம்மியளவு உணவு சாப்பிடுவது நல்லது. 6. நிறைவான தூக்கத்தை உறுதி செய்யவும். தினமும் 7 முதல் 8 வரை மணி நேரம் தூங்குங்கள். 7. தவிர்க்க வேண்டிய பழக்கங்கள். ஜங்க் உணவு, காரமான உணவுகள் மற்றும் மதுபானங்களை தவிர்க்கவும். 8. மன அழுத்தத்தை குறைக்கவும். தியானம் அல்லது ரிலாக்சேஷன் பயிற்சிகளை செய்யுங்கள். இந்த குறிப்புகளை தொடர்ந்து முயற்சி செய்தால் உங்களுக்கு உடல் எடை குறையலாம். நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும். இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.